இந்த மாதம் மேக்ஸிமம் கவனமாக இருக்கணுங்கிற அளவுக்கு பெருசாக எந்த நெகட்டிவுமே கிடையாது சரிங்களா சரி முதல்ல இந்த மாதம் எப்படி இருக்குன்றது உங்களுக்கு பார்த்துடலாம் வாங்க திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற மாதம் குடும்ப நல வழக்குகள் போய்கிட்டு இருக்கு டிவோர்ஸ் கேசஸ் போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறவங்க இல்லை கணவன் மனைவி பிரிந்து வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம் பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு முயற்சி பண்ணுற மனைவி பேச மாட்டேங்கிறாங்க இல்லை நான் தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன் கணவர் பேச மாட்டேங்கின்றார் அப்படிங்கிறவங்களுக்கு கூட அந்த பேச்சுவார்த்தைகள் மீண்டும் கிடைக்கிறது இல்ல அது தொடர்பான ஒரு நர்செய்தி கிடைக்கிறது இந்த காலகட்டத்தில் அமையும் அதேபோல் பொருளாதாரம்னு வரும்போது இந்த மாதம் முழுக்கவும் பண நடமாட்டம் கையில் சீரும் அமையும் ஏதாவது வகையில் பணம் சம்பாதிச்சுட்டே இருப்பீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது நீங்க எதிர்பார்க்கிற அளவுக்கு உங்களுடைய தொழில் உங்களுக்கு லாபங்களை வழங்கும் ஓம் நம சிவாய தின் நாடுடைய போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள் அன்பு நேயர்களே இந்த பதிவில் நாம் இதை பற்றி பார்க்க இருக்கின்றோம் என்றால் மார்ச் மாதத்திற்கான பலாபலன்கள் துலாம் ராசி நேயர்களுக்கு எவ்வாறு அமைகின்றது இதை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம் அது மட்டும் இல்லாமல் இன்றைய காலகட்டத்தில் கோச்சார பலங்கள் நம்ம அதிகமாக பார்த்துக்கிட்டு இருக்கோம் ஆனால் அதுக்கு முன்பு நான் ஒரு விஷயத்தை சொல்லிடுறேன் கோச்சாரம் அப்படிங்கிறது ஒரு இருபது சதமானம் அவ்வளோதான் சரிங்களா அதுக்கு மேலே அதுக்கு பலம் கிடையாது உங்கள் சுய ஜாதத்தில் இல்லாத உடனே இது தராது அதையும் முன்கூட்டியே சொல்லிடுறேன் உங்கள் சுய ஜாதக பலன்களை ஏற்றுகின்ற அல்லது சற்று பலனை குறைக்கின்ற அதுதான் மேடம் அந்த எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஜாதத்தை மீற முடியாது அந்த ஒரு டென் ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் கொஞ்சம் கூட்டுறது குறைக்கிறது அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டு தான் இந்த கோச்சாரம் பண்ண முடியும் சரிங்களா அந்த விதத்தில் இப்போ நம்ம என்ன பண்ணலாம் எங்கெல்லாம் சிறப்பாக இருக்கும் எங்கள்லாம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் துளா ராசினியர்கள் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம் ஆனால் உங்களுக்கு நல்ல விதமாக இந்த மாதம் கவனமா இருக்கணுங்கிற அளவுக்கு இந்த கிடையாது சரிங்களா சரி முதல்ல மாதம் எப்படி உங்களுக்கு பார்த்துடலாம் வாங்க திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற மாதம் அமைப்புகளும் சிறப்பாக கைகூடுகின்ற மாதம் அப்ப முதல் திருமணத்திற்கான அமைப்பு இந்த காலகட்டத்தில் சிறப்பு மறுமணத்திற்காக முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கவங்களும் தாராளமாக முயற்சிக்கலாம் அதுவும் உங்களுக்கு சிறப்பு சரிங்களா அப்போ அன்பு நண்பர்களே இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் பொருளாதார ரீதியாக குடும்ப ரீதியாக மனவாழ்வு ரீதியாக அனைத்திலும் சிறப்பு சரி அதை நம்ம ஒவ்வொன்றா கேக் பீஸ் மாதிரி ஒன்றுனா பார்ப்போம் திருமண அமைப்புகள் கைகூடி வரும் இந்த கணவன் மனைவிக்கிடையில் கடுமையான கருத்து வேறுபாடுகள் பிரச்சனைகள் அது இதெல்லாம் ஓடிக்கிட்டு இருந்திருக்கும் பாருங்கள் அந்த பிரச்சனைகள்லாம் இப்போ மடவுடன் குறைய ஆரம்பிச்சிடும் மடமடன் குறையும் ஆமாம் நண்பர்களே மடமடன் பிரச்சனைகள் குறைந்து கட்டுக்குள் வருகின்ற மாதம் இம்மாதம் அதனால் பிரச்சனைகள் தீரும் குடும்ப வழக்கில இந்த வழக்குகள்லாம் போயிட்டு இருக்கு குடும்ப நல வழக்குகள் போயிட்டு இருக்கு டிவோர்ஸ் கேசஸ் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றவங்க இல்லை கணவன் மனைவி பிரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு முயற்சி பண்ற மனைவி பேச மாட்டேங்கிறாங்க இல்லை நான் தான் இருக்கேன் கணவர் பேச மாட்டேங்கின்றார் அப்படிங்கிறவங்களுக்கு கூட அந்த பேச்சுவார்த்தைகள் மீண்டும் கிடைக்கிறது இல்லை அது தொடர்பான ஒரு நர்சரி கிடைக்கிறது இந்த காலகட்டத்தில் அமையும் அதற்கு இந்த காலகட்டம் சிறப்பு அதேபோல் அன்பு நண்பர்களே குடும்ப வாழ்க்கையை பொறுத்த மட்டும் இப்படி தான் ஏற்றம் சரி சமூக வாழ்க்கைக்கு வருவோம் பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்க பாப்புலாரிட்டிஸாக இருக்கிறவங்க அவங்கெல்லாம் துளாராசியில் இருக்கீங்கன்னா அவங்களுக்கு இந்த காலகட்டம் உங்கள் மீதான மதிப்பு நன்மை நன்னம்பிக்கை இன்னும் அதிகரிக்கும் அந்த வகையில் இந்த மாதம் ஒரு ஆகச்சிறந்த மாதம் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறதே கிடையாது ஆக அன்பு நண்பர்களே இந்த காலகட்டத்தை பொறுத்தமட்டிலும் தொழில் நிமித்தமாக புதிய முதலீடுகள் செய்பவர்கள் செய்யலாம் ஏற்கனவே செய்த முதலீடுகளும் நல் லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கின்ற ஒரு காலகட்டம் சகலத்திலும் வளர்ச்சியினை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு நற்காலகட்டமாய் இது அமையப்பெறுகின்றது அந்த மாதிரியான பொருளாதார ரீதியான ஏற்றங்களை வழங்குகின்ற ஒரு நல் மாதமாய் இம்மாதம் அமைகின்றது அப்படிங்கிறத எனது அருமை நேயர்கள் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது அவசியம் சரிங்களா அதேபோல் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் யாராக இருந்தாலும் உங்களுடைய குடும்பத்தில் என்ன பிரச்சனையாக இருந்தாலும் எந் அது பொருளாதார ரீதியாக இருக்கலாம் குடும்ப ரீதியாக இருக்கலாம் குழந்தைகளால் இருக்கலாம் ஏதாவது நோய் தொந்தரவால் இருக்கலாம் அதெல்லாம் மேக்ஸிமம் கட்டுப்படுத்துவதற்கான ஒரு உதவி ஒரு பலம் உங்களுக்கு இந்த மாதம் கிடைச்ச உதவிகள் கிடைக்கும் பெரிய பிரச்சனையில் சிக்கிக்கிட்டோம் கிடைக்க போகிற உதவியும் பெருசாக இருக்கும் பெரிய இடத்துல இருந்து கூட இருக்கலாம் எனக்கு தெரியாது ஆனால் பெரிய ஒரு உங்கள் பிரச்சனைக்கு ஏற்ப தீர்வுக்கான ஒரு உதவி உங்களுக்கு கிடைச்சிருக்கும் சரி கல்யாணம் பார்த்தோம் குடும்ப வாழ்க்கை சிறப்பாக அமையன்னு பார்த்தோம் கணவன் மனைவி அண்டர்ஸ்டாண்டிங் பிரச்சனை ஓடிக்கிட்டு இருந்தது குறையும்னு பார்த்தோம் அதேபோல் பொருளாதாரம்னு வரும்போது இந்த மாதம் முழுக்கவும் பண நடமாட்டம் கையில் சீரும் சிறப்புமாய் அமையும் ஏதாவது ஒரு வகையில் பணம் சம்பாதிச்சுட்டே இருப்பீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது நீங்கள் எதிர்பார்க்குற அளவுக்கு உங்களுடைய தொழில் உங்களுக்கு லாபங்களை வழங்கும் அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளை தான் உங்களுக்கு தொழில் நிலைப்பாடுகள் அமைகின்றது ஆக லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கின்ற காலகட்டமாய் இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது நண்பர்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டியது அவசியம் சரி வேற எங்கு சிறப்பு உடல்நிலை தொந்தரவுகள் மிக கடுமையாக யாருக்கெல்லாம் இருந்து வந்ததோ அவர்களுக்கெல்லாம் அந்த ஹெல்த் ரிலேட்டடான பிரச்சனைகள் மட மட மடன் குறை கடன் தொந்தரவுகள் யாருக்கெல்லாம் இருந்ததோ தீத்திரம் சொல்ல முடியாது ஏன் உங்க ஜாதகத்தில் தான் தெரியும் ஆனால் கட்டுப்படுத்த முடியும் இந்த மாதம் என்ன கடன் தொந்தரவு கட்டுப்படுத்திடுவீங்க அடுத்தவங்க வந்து கேள்வி கேட்காத அளவு கேட்டாலும் அது அதிகமாகாத அளவு கட்டுப்படுத்திடுவீங்க அந்த மாதிரியான ஒரு அமைப்பு உண்டு சரி அதனை அடுத்ததாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ஏற்கனவே இருந்து வந்த பண வரவுகள் அதாவது வரவேண்டி இருந்த பண வரவுகள் ஆனால் பெண்டிங் ஆகி நின்று போச்சுங்க ரெண்டு மாதம் முன்னாடி போய் வேலை செஞ்சுங்க அதுக்கப்புறம் ரெண்டு மாதம் இங்கேங்கெல்லாம் வேலை பார்த்துட்டு அவங்களாம் காசு கொடுத்துட்டாங்க இன்னும் அந்த பயம் கொடுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லுவீங்களே அதை வர வேண்டிய பண வரவு ஆனால் வராமல் தடைபெற்று இருந்தது கூட இந்த காலகட்டத்தில் வந்துடும் அந்த மாதிரியான பண வரவுகள் வந்து சேருகின்றது மாதிரியான ஒரு நல்ல காலகட்டமாக இது அமைகின்றது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும் சரிங்களா அந்த வகையில் எனது தருமை நேயர்களே இந்த காலகட்டம் ஒரு மேன்மை மிகுந்த காலகட்டம் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க அதனை அடுத்ததாக தொழில் நிமித்தமாக இந்த காலகட்டம் மிக சிறப்பு அப்படின்னு தான் சொல்லுவேன் புதிதாக வேலை கிடைப்பது அல்லது கிடைச்ச வேலையில் ஒரு நல்ல ப்ரமோஷன்ஸ் ரிலேட்டடான சில ஃபைல்ஸ்லாம் மூவ் ஆகிறது அதற்கெல்லாம் இந்த காலகட்டம் மேன்மை ஒரு சிலருக்கெல்லாம் ப்ரமோஷன்ஸ் கிடைக்கலாம் அல்லது சம்பள உயர்வுன்னு சொல்லக்கூடிய சேல்ரி ஹைக் கிடைக்கலாம் இந்த மாதிரியான சில விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நன்மையாக கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்க மனசுல வச்சுக்கிடணும் சரி அதனை அடுத்ததாக பார்த்தோம் என்று சொன்னால் தர்ம நேயர்களே விறங்கு மேன்மைகள் அப்படின்னு கேட்டீங்கன்னா நீங்க முதலாளியா இருக்கீங்க உங்களுக்கு கீழே தொழில் செய்யறாங்க வேலை பார்க்கறாங்க பார்த்தீங்களா அவர்களிடம் இந்த காலகட்டத்தில் நீங்க கொஞ்சம் அன்மா இருந்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களுடைய தொழில் வளர்ச்சி இன்னுமே நல்ல மேன்மை அடையும் தொழில் வளர்ச்சி சீரும் சிறப்புமாக பொருளாதார வளர்ச்சி சீரும் சிறப்புமாக அமைகின்றது இந்த காலகட்டம் குடும்ப சுப நிகழ்வுகள் சிறப்பாக நடைபெறும் இந்த மாதம் குடும்பத்தில் சுப நிகழ்வுகள்லாம் டக்கு டக்கு டக்குன்னு நன்முறையில் நடைபெறுகின்ற ஒரு நல்ல மாதமாகவே இந்த மாதம் அமைகின்றது அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிட வேண்டியது அவசியம் அதேபோல் அன்பு நண்பர்களே இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் புத்திரபாகியத்திற்காக முயற்சித்து கொண்டிருந்தவர்களுக்கு குலதெய்வத்தை வழிபாடு செய்யுங்க குலதெய்வ அருளால் அல்லது மருத்துவம் பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு மருத்துவத்தின் துணையால் புத்திர பாக்கியம் உறுதி செய்யப்படுகின்ற ஒரு நல்ல மாதமாக இது அமையப்பெறுகின்றது பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிடணும் அந்த விதத்தில் இது ஒரு சீரும் சிறப்புமான ஒரு நல்ல மாதமாக அமையப்பெறுகின்றது அப்படிங்கறத பாத்துங்க அதனை அடுத்ததாக பார்த்தோம் என்றால் அன்பு நேயர்களே இந்த காலகட்டம் சகலத்திலும் நல்ல ஏற்றங்களை வழங்குகின்ற காலகட்டம் தொழில் ரீதியாக பொருளாதார ரீதியாக ஆரோக்கியம் ஹெல்த்தில் மெயின்டைன் ஆயிரும் சரி இதெல்லாம் சிறப்பு தான் எங்க கவனமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டால் பெருசாக கவனமா இருக்கணும்ன்ற அளவுக்கு இடங்கள் கிடையாது ஒரு சில இடங்களில் மட்டும் அப்போ அதுவும் குறிப்பாக அந்த மாதத்தோட கடைசி பத்து நாள் தான் இதை நீங்க கன்சிடர் பண்ணிக்கிட்டால் போதும் அடிக்கடி கொஞ்சம் மனக்குழப்பம் வரும் கொஞ்சம் மனபயம் மனக்குழப்பம் ஏற்படும் அதுல கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிடணும் அதனை எடுத்துதான் உங்கள் குழந்தைகளோடு உங்களுக்கு கருத்து வேறுபாடு உங்கள் பசங்களோடு தோலுக்கு மிஞ்சினால் தோழன் என்பதனை உணர்ந்து நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும் இருபத்தஞ்சு வயசுலேயும் பயிலு பையனை கூட்டு தலைமலை நொக்கிக்கிட்டு இருந்தீங்கன்னா என்ன பண்ணுறது அவர் திரும்ப முறைச்சிக்குவார் இல்லையா அது மரியாதை கெட்டு போயிடும் அது வேண்டாம் அதனால் பிள்ளைகளை பிள்ளைகளாக நடத்தணும் ரொம்ப டைட் பண்ணிங்கன்னா உங்கள் கையை மீறுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் காதல் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு அந்த காதலில் கசப்பு ஏற்படும் புரியுதுங்களா நான் சொல்றது அந்த காதல்ல கசப்புகள் ஏற்படுகின்ற மாதமாக இந்த மாதம் அமைகின்றது அந்த இந்த சிறப்பு அதே போல அன்பு நண்பர்களே இந்த காலகட்டத்துல ஏன் சிறப்புன்னு சொல்றேன் அதுல கவனமா இருந்தா சிறப்பு நம்மள பாதிக்காம அதே போல இந்த காலகட்டத்துல வெளியூர்ல பிள்ளைகள் இருக்காங்க அப்படின்னு சொன்னா அவங்களோட பெருசா கச உங்கள் கூடவே இருக்காங்க அப்படின்னு சொன்னால் தான் கசப்புக்கள் அதிகமாக வரும் அப்போ வெளியூரில் இருக்கிறவங்களுக்கும் கசப்பு கசப்புறாது அது சிறப்பு ஆக இந்த இந்த இடம் தாங்க பிள்ளைகள் கிட்டே கவனமாக இருக்கணும் மனக்குழப்பங்கள் ஏற்படும் போது விட்டு கொடுத்து போய்கிடணும் அதனை அதை சரியாக சரிப்படுத்தி போய்கிடணும் அதனை அடுத்து தான் உங்கள் குழந்தைகளுக்கு மீது பெருசாக டாமினேஷன்ஸ் இல்லாமல் பார்த்துக்கிடுங்க இதை பண்ணிட்டாலே இந்த மாதம் சிறப்பான மாதமாக உங்களுக்கு அமையும் இது ஒரு பொதுவான பலன் இருபது சதமான பலன் உங்கள் சுய ஜாதகம் இன்னும் வலுத்துருக்கு நல்ல தசா புக்தி இப்போ போய்கிட்டு இருக்குன்னா இதை விட நற்பலன்கள் நன்றாகவே நடக்கும் கொஞ்சம் எதிர்மறையாக போயிட்டுருக்கு தசா புக்தினா நான் சொன்ன நற்பலன்கள் குறைவாக நடக்கும் அவ்வளவு தான் மற்றபடி இந்த காலகட்டம் நல்ல ஒரு காலகட்டமாக துலாராசிரியர்களுக்கு அமைகின்றது எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு அருள் புரியட்டும் நன்றாகவே இருப்பீர்கள் வாழ்த்துக்கள் நன்றி